இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தர்மலிங்கம் வந்து ஆளை வச்சு நம்ம அழகர் ஃபேமிலி எல்லாருமே போகிற காரில் வந்து பாம்பு வைக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது பார்த்தா சங்கர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கடுத்து அவர் வந்து அதிரடியாக பிளான் போட்டு அதை தடுக்க பார்க்காரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த பாம்பு வைக்கிற ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு காரு கடியில் வந்து பாம்பு பொருத்துற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. பொருத்திட்டு ஒரு சாவியை வந்து இன்னொரு தண்டை கொடுக்காங்க. டேய், இதை கொண்டு போய் தர்மலிங்க அண்ணன் வந்து இந்த கடையில் இருக்காரா, அந்த கடைக்கு வெளியில் நிப்பாட்டிட்டு அவர்கிட்ட சாவியை கொடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணே போயிட்டு வரனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கார் எடுத்துகிட்டு இங்கிட்டு அழகர் அவங்க ஜவுளி கடைக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ஜவுளி கடைக்குள்ளே எல்லாருமே துணி, அந்த துணி நல்லா இருக்குது, இந்த துணி நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க தேவையானதை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கம் மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அப்பா உனக்கு தேவையானது சொல்லுப்பா, டேய் அப்பாவுக்கு தேவையான எடுத்துக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அழகர் வந்து சொல்கிறாரு, ஏய் உங்கள் அப்பனுக்கு என்னது, உங்கள் அப்பா என்ன ஓடுவான், முண்டா பனியன்னு ஒரு டவுசர் வச்ச ஜட்டியை தானே போடுவான், அதெல்லாம் இருக்குது வேணா எடுத்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இருடா இரு, இன்னும் கிண்டல் பண்ணுறதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா அமைதியாகவே இருக்கீங்க, என் கடையில் எதுவும் வாங்க மாட்டீங்களாப்பா, ஏதாவது ஒன்று வாங்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சரிம்மா உனக்காக வேணாம் ஒரு கர்ச்சீப் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சீப் மட்டும் வாங்கிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் கர்ச்சீப் வாங்கிட்டு எனக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்காரு. பார்த்தா அந்த பாம்பு வச்சாங்கல்ல அந்த ரவுடியில் வந்து காரை கொண்டு வந்துடுறான். காரை வெளியில் நிப்பாட்டிட்டேனே, இந்தாங்கண்ணே சாவி, கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு கார் கேட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு அப்படியே கையை வந்து தம்ஸ் அப் பண்ணி காட்டிட்டு போகிறாங்க. அதாவது எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கையை காட்டிடுறாரு. அவர் வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா சரி வாங்க எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து அவங்க அப்பாவை, அப்பா நீயும் எங்கள் கூட எங்கள் கார்லேயே வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இவங்க போகிற காரில் தான் வந்து நம்ம பாம்பு வச்சுருக்கோம், இப்படி இருக்கும்போது நம்மளே சேர்ந்து கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே வந்து பாட்டி வந்து சொல்லிடுறாங்க, அவங்க கூடலாம் என்னால் வர முடியாது, நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அடுத்து லட்சுமி எல்லாருமே சொல்கிறாங்க, நான்லாம் அவர் கூட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது வந்து தர்மலிங்கத்துக்கு வந்து சாதகமாக போயிடுது. அத்தாடி இவங்களுக்கு வந்து கார் பிரச்சனை இல்லை, என் கூட வர்றதான் பிரச்சனை, வாமா நம்ம ரெண்டு பேரும் அந்த காரில் போவோம், அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த கார்லேயே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே அந்த பாம்பு வச்ச காரில் ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பவித்ரா ஏறுறாங்க. பவித்ரா ஏறும்போது அவர் வந்து யோசிச்சு பார்க்காரு, எனக்கு வந்து நீ அப்பாவே கிடையாதுன்னு சொன்னேன்ல, நீயும் எனக்கு தேவையில்லை கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து லட்சுமி ஏறுறாங்க. லட்சுமி வந்து தாலியை கலட்டி இருந்தாங்கல்ல அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பாட்டி வந்து நீ எனக்கு பையனே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் யோசிச்சு பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் ஏறிடுறாங்க. அழகர் ஏறி எல்லாருமே போயிடுறாங்க. ஆனால் பார்த்துக்கிட்டோம்னா அழகரோட அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து அவர் ஆல்ரெடி ஒரு கார் வச்சுருக்காருல, அந்த காரில் ஏறி அவங்க தனியாக போகிறாங்க. டேய் நீ தப்பிச்சிட்டியாடா, சரி போட்டோம், இவங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கடுத்து உன் கதையை முடிக்கண்டா, எனக்கு வந்து உன் புள்ள போனால் போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. காரில் வந்து முன்னாடி சந்தோஷமாக போய்கிட்டு இருக்காங்க அழகர் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு.
அப்போ வந்துக்கிட்டு என்ன எல்லாருமே அமைதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பவித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட உடனேயும், பாரதி அக்கா நீங்கள் தான் நல்லா பாடுவீங்களே, ஒரு பாட்டு பாடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏ என்னடி என்னைய பாட சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அழகர் பாட ஆரம்பிச்சிடறாரு. நான் தான் இருக்கல நான் பாடுறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா காருக்கு அடியில் வந்து வெடிகுண்டு வந்து டைம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. 10 நிமிஷத்துக்கிட்ட வந்துருச்சு. இங்கிட்டு பார்த்தா நம்ம தர்மலிங்கம் இருக்கார்ல, அவர் காரில் வந்து ஆண்டாளை கூட்டு தனியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா ஒரே சிரிப்பாக இருக்குது, ஒரே சந்தோஷமாக இருக்கேப்பா, என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாடியாத்தா நீ பிறந்தப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தனோ அதை விட இப்போ 100 மடங்கு அதிக சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, விஷயமாமா முக்கியம், நம்ம எதுக்கு சந்தோஷமாக இருக்குமோ சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படி சொல்கிறியா, சரிப்பா நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சங்கர் இருக்கார்ல, அவர் வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அண்ணே இன்றைக்கி அழகர் வந்து கடையை திறந்துருக்கானானே உங்ககிட்ட சொன்னானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, டேய் நம்மக்கிட்ட சொல்லாமல் இருப்பானாடா, அதெல்லாம் சொல்லிட்டான்டா, நமக்கு தான் இங்கே வேலை அதிகமாகிடுச்சு போக முடியல, சரி ஒரு எட்டு போய் அவனை பார்த்துட்டு வந்துடுவான், வண்டியை வந்து நம்ம அழகர் கடை பக்கம் விட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வளைச்சி அந்த பக்கம் போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த கார் வந்து ஒரு டூ வீலரில் போய் ஆக்சிடென்ட் ஆகிடுது. யாருன்னு பார்த்தா அவங்க தான் பாம்பு வச்சவங்க. இறங்கினோடனே அண்ணே சார்னே சார்னே அப்படின்னு சொல்லிட்டு ஆளே ஒரு கோப்பாக இருக்காங்க. பார்த்தோன்னே சங்கருக்கு வந்து டவுட் வந்தது. டேய் யாரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அண்ணே நாங்கள் வந்து எலக்ட்ரீஷியன் வேலைக்கு வந்தோம்னே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. டேய் உங்களை பார்த்தாலே டவுட்டாக இருக்குடா, ஒழுங்கா அந்த பையெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பையா, அதெல்லாம் வேண்டாண்ணே, எலக்ட்ரீஷியன் பொருள் என்னத்தை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கூட இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, டேய் நானே எலக்ட்ரீஷியன் தான்டா, திறந்து காட்டுறேன் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் கூட இருக்கிறவர் சொல்கிறாரு. இப்போ காட்ட போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து காட்டவே மாட்டேன்றாங்க. பலார்னு கன்னத்தில் அரைஞ்சி, டேய் இப்போ திறந்து காட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னே திறந்து காட்டுறாங்க. பார்த்தா பூரா பாமாக இருக்குது. டேய் இது எதுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைண்ணே கல்குவாரிக்கு வந்து வேட்டு வைக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் கல்குவாரிக்கு வைக்கிற வேட்டே கிடையாது, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க, நானே 4-5 கல்குவாரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறவன் தான். டேய் இவங்களை தூக்குடா, குடோனில் கூட்டு போய் வெளு வெளுன்னு வெளுத்தாதான் உண்மையை கக்குவாங்க, தூக்குடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே சேர்ந்து தூக்க பார்க்குறாங்க. அப்போ வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. அண்ணே அண்ணே உண்மையை சொல்லிடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறா உண்மையை சொல்கிறா, யார் வீட்டில் போய் பாம்பு வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைண்ணே யார் வீட்லேயும் வைக்கல, காரில் தான் வச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் காரு யாருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே எல்லாமே அந்த பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல தர்மலிங்கம், அவங்க ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு தான் அவர் காரில் இது வைக்க சொன்னார், அதான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் யாருக்காகடா வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவர் மருமகன் இருக்கார்ல அவருக்காக தான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ண, இவனை பிடிச்சி விரட்டி அடித்து விரட்டி விடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விரட்டி விட்டுட்டு அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து காரில் போய்கிட்டு இருக்காரு. ஆண்டாள் வந்து அங்கனக்குள்ளே, அப்பா காரை நிப்பாட்டுப்பா, தண்ணி தாகமாக இருக்குது, போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க அவங்க வந்து போயிடுறாங்க. அப்போ பார்த்தா சங்கர் வந்து அழகருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தா அழகர் வந்து மொபைலை வந்து தர்மலிங்கம் இருக்கிறதுலே வச்சுட்டு போயிடுறாங்க.
தர்மலிங்கம் வந்து அந்த இடத்துல வந்து ஃபோன் எடுக்கார். யார்? அழகரோட ஃபோன் எடுக்கார். என்ன சங்கர் பையன் வந்து அழகர் கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. அமைதியாகவே இருக்கார் தர்மலிங்கம் வந்து. அவர் வந்து சொல்கிறாரு, டேய் அழகர் உடனே கார் அந்த இடத்துல விட்டுட்டு இறங்கி ஓடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவன் இறங்கி ஓட மாட்டான், ஃபோன் பேசுகிறது வந்து தர்மலிங்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் தர்மலிங்கம் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா ஒரு உயிரை வந்து இப்படி கொல்றதுக்கு வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு உயிர் தான்டா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் அப்படி தான்டா பண்ணுவேன் வென்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. டேய் ஒழுங்காக வந்து உண்மையை சொல்கிறா, அவங்க எங்கடா இருக்காங்க, அவங்கள காப்பாற்றுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் அவனையும் காப்பாற்ற மாட்டேன், என் குடும்பத்தையும் காப்பாற்ற மாட்டேன். உள்ளே போகிறது யார் யார் தெரியுமில்ல, என் ஆத்தா, என் பொண்டாட்டி, என் புள்ள எல்லாமே அந்த காருக்குள்ளே தான் இருக்காங்க. எல்லாமே போகட்டும். இப்போ 20 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். 20 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க அழிக்கிறதுக்கு திட்டம் போட்டது காப்பாற்றுறதுக்கா, போடா வென்று ஃபோனை வைடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. டேய் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாடுறா, விட மாட்டேன்டா உன்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் வந்து சங்கர் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் என்னைய திட்டுறதை விட்டுட்டு அவங்கள முடிஞ்சால் காப்பாற்றுறதுக்கு வழியை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து வாட்ச் கட்டியிருக்காரு. வாட்சில் வந்து டயத்தை பார்க்காரு தர்மலிங்கம். டேய் என்னடா என் கூட வெட்டியாக பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் 8 நிமிஷம் தான் டைம் இருக்குது, 8 நிமிஷத்துக்குள்ளே நீ போய் அவங்கள காப்பாற்றலைன்னா அடுத்து நீ மேலே தான் அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் தர்மலிங்கம் உன்னை சும்மா விட மாட்டேன்டா இருறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டக்குன்னு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. டேய் காரை இருறா, நம்ம போய் இவனை காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அழகர். ஆனால் என்னென்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் அழகர் இருக்கிற காரில் இருக்கிறா ஃபோன் வந்து தர்மலிங்கம் எடுக்காண்டா, போங்கடா அவனை காப்பாற்றி ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா சங்கர் வந்து அழகரை காப்பாற்றுறதுக்காக காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அழகர் வந்து அந்த விஷயமே தெரியாமல் குலதெய்வம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை முடிச்சிடுறாங்க.